வணக்கம். சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்ட சூழலில் திமுக தரப்பில் தொடர்ச்சியாக பல்வேறு நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு திமுக இளைஞரணி சார்பாக திருவண்ணாமலையில் பிரம்மாண்ட கூட்டம் நடத்தப்பட்ட நிலையில் அதைத் தொடர்ந்து திருப்பூர் மற்றும் தஞ்சாவூரில் மகளிர் நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நடத்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக நேற்று விருதுநகரில் இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. திமுக இளைஞரணியில் மட்டும் ஐந்து லட்சம் நிர்வாகிகள் மற்றும் ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் இருப்பதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். இதனிடையே இளைஞரணியின் இருநூறு பேச்சாளர்களை கொண்டு பிப்ரவரி மாதம் முழுவதும் பொதுக்கூட்டங்களை திமுக நடத்தி வருகிறது. இதன் மூலமாக திமுக தேர்தலுக்கு தீவிரமாக தயாராகி வருவதாக பார்க்கப்படுகிறது. நேற்று நடந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், கொள்கை, கோட்பாடு, லட்சியம் என்றால் என்னவென்றே தெரியாத வெற்று கூச்சல் போடும் கூட்டம் ஒன்று தமிழ்நாட்டில் சுற்றுகிறது. அவர்களால் தமிழ்நாட்டிற்கு எந்த பயனும் இல்லை. அரசியல் அறிவே இல்லாத அட்டைகள் என்னதான் உளறினாலும் களத்தில் நின்று வெல்லப் போவது திமுக தான் என்று உதயநிதி பேசியிருந்தார். இவரின் இந்த பேச்சின் மூலமாக விஜயை மறைமுகமாக சாடியதாகவே பார்க்கப்படுகிறது. இதனிடையே நேற்று விருதுநகரில் திமுக இளைஞரணி கூட்டத்தில் ராம்வாக் மேடை உள்ளிட்டவை அமைக்கப்பட்டிருந்தது. அதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொண்டர்களை அருகில் சென்று சந்தித்தார். இதையடுத்து தவெக தரப்பில் விஜயை பார்த்து திமுக காப்பி அடிக்கிறது என்று கூறி விமர்சனம் செய்தனர். இதற்கு திமுக பதிலடி கொடுத்து வருகிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக திருச்சி மாவட்டம் சிறுகானூரில் தமிழக விடியலுக்கான முழக்கம் என்ற பெயரில் திமுக பொதுக்கூட்டம் நடத்தியது. இந்த பொதுக்கூட்டத்தில் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை, விடியல் பேருந்து பயணம் உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டார். எனவே அந்த பொதுக்கூட்டத்திலே ஸ்டாலின் நடந்து சென்று தொண்டர்களை சந்திக்க ரேம்ப் வாக் மேடை அமைக்கப்பட்டிருந்தது. அதன் வீடியோக்களை தற்போது திமுகவினர் பகிர்ந்து தவெக தலைவர் விஜய் தான் ஸ்டாலினை பார்த்து காப்பி அடிக்கிறார் என்று பதிலடி கொடுத்து வருகிறார்கள். தெலுங்கு சினிமாவில் இருந்து ரீமேக் செய்வதை போல் விஜய் அவர்கள் திமுகவின் ஸ்டைல் மற்றும் அரசியலையும் காப்பி அடித்திருப்பதாக பதிலடி கொடுக்கிறார்கள்.